மேஷம். நன்மை, செயல்பாடுகள் சேர்ந்து முன்னேற்றம் செலுத்த உதவுகின்றது. ரிஷபம். ஆர்வம், ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் வெற்றியை அடைய உதவுகின்றன. மிதுனம். தேர்ச்சி, முன்மொழிகள் நெட்படுத்தும் சந்தர்ப்பங்கள் வெற்றியை அடைய உதவுகின்றன. கடகம். நஷ்டம், குறைந்த அளவில் சிக்கல்கள் ஏற்படும் நாள். சிம்மம். துன்பம், குறைந்த அளவில் சந்தேகங்கள் மூடப்படும் நாள். கன்னி. சினம், விவகாரங்கள் ஏற்படவும் அல்லது பிரச்சினைகள் ஏற்படவும் நாள். துலாம். ஓய்வு, முறையாகச் செயல்படும் திட்டங்கள் வெற்றியை அடைய உதவுகின்றன. விருச்சிகம். மறதி, குறைந்த அளவில் அந்தகாரங்கள் அல்லது நெருக்கங்கள் ஏற்படும் நாள். தனுசு. தோல்வி, சிக்கல்கள் ஏற்படும் நாள். மகரம். சுகம், நன்மைகள் ஏற்படும் நாள். கும்பம். கவனம், விவகாரங்கள் ஏற்படவும் அல்லது தொடர்புகள் கவனமாக காத்திருக்கலாம். மீனம். வேகம், செயல்படுத்தும் சந்தர்ப்பங்கள் வெற்றியை அடைய உதவுகின்றன.